அது கேட்கணுமா இல்லையா ஓட்டு கேட்கும் போது மட்டும் நீங்க வீடு வீடா தெரு தெருவா ரோடு ரோடா மாடி முடிச்ச தீக்கரை நகைக்கரை அந்த வீடு இந்த வீடு சின்ன வீடு பெரிய வீடு மாடி வீடு குடிச்ச வீடு எல்லா வீட்டிலையும் போய் ஓட்டு கேட்டீங்க நான் இப்பவும் சொல்றேன் சார் செங்கோட்டையன் சார் நான் உங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணி சொல்றேன் இப்படி பண்ணலாமா நீங்களே யோசிச்சு பாருங்க சார் மக்கள் தான் உங்களுக்கு ஓட்டு போட்டு உங்களை எம்எல்ஏ ஆக்கிருக்காங்க இதுக்கு முன்னாடி அமைச்சர் ஆக்கிருக்காங்க முதலமைச்சர் ஆக்கிறது கூட முயற்சி நடந்தது ஆனால் இப்போ நீங்க அந்த ஓட்டு போட்ட மக்கள்கிட்ட எதுவுமே கேட்காம நீங்களே போய் ராஜினாமா பண்ணிட்டு இப்படி பண்ணலாமா சொல்லுங்க என் வீட்டுல அத்தனை ஓட்டு இருக்கு சார் நான் உங்களுக்கு ஓட்டு போடலான்னு இருந்தேன் இவன் போடலான்னு இருந்தான் இவன் போடலான்னு இருந்தான்

எத்தனை வருஷமாக உங்க தொகுதியில நீங்க நல்லது செஞ்சு அந்த மக்களுக்காக அதை பண்ணும் இதை பண்ணும் சொல்லி நீங்க எவ்வளவு பாடுபட்டீங்க ஆனால் கொஞ்சம் கூட நீங்க மக்கள்கிட்ட எந்த ஒரு வார்த்தையும் கேட்காம நீங்க பாட்டுக்கா ராஜினாமா பண்ணிட்டீங்களே சார் அப்ப எங்களுடைய ஓட்டுக்கு அதுக்கு மதிப்பே இல்லையா சொல்லுங்க நீங்க கேட்கும்போது போது நாங்க போட்டணும் நீங்க உங்க இஷ்டத்துக்கு ராஜினாமா பண்ணிட்டீங்கன்னா அப்ப மக்களாகிய நாங்க இருக்கோம் இதை யாருன்னா கேட்பீங்களா கேட்க மாட்டீங்க காரணம்

அடுத்து யாராவது ராஜினாமா செய்ய வேண்டும் பி.டி.ஆர் இன்னும் இருந்தால் பி.டி.ஆர் யார் யாரே இல்ல அதாவது முரண்பாடான கருத்து இருக்குங்க நான் இல்லன்னு சொல்லல ஆனால் ஓட்டு போட்ட மக்கள் கிட்ட ஒரு வார்த்தை கேட்கணும்ல அது யாராக இருந்தாலும் சரி முதலமைச்சர் ஐயா புக்க ஸ்டாலின் ஐயா அவர்களாக இருந்தாலும் சரி பி.டி.ஆர் எதிரே இருந்தாலும் சரி

ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சது நாங்க தானே. எங்க கிட்ட ஒரு வார்த்தை கேட்கணும்ல. அதுதான் என்னுடைய ஆதரவு மத்தபடி அவர் சார் ஜெயிச்சாலும் சரி இன்னும் முதலமைச்சர் சரி துணை முதலமைச்சர் எல்லாத்தையும் என் மனமார்ந்த பிறந்தநாள் வாழ்த்துக்களை சக கொள்கிறேன் உதயநிதி சாரோட படத்துல நடித்த நடிகராக அவரோட ஷூட்டிங்ல சாப்பாடு சாப்பிட்டவனாக அவரோட ஷூட்டிங்ல சம்பளம் வாங்கினவனாக சொல்றேன் நான் அது மட்டும் இல்ல தமிழ்நாட்டோட துணை முதலமைச்சர் அவருக்கு என் மனமார்ந்த பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெளித்துக் கொள்கிறேன் அது மட்டும் இல்ல